அதாவது இமாம் தய்யிபி சொல்றாரு, இன்னல்லாஹ யப்கா இன்னல்லாஹ யுப்கி அஸர வாசிலிர் ரஹிமி தவீலன் ஃபலா யத்மஹல் சரிஅன் கமா யத்மஹல் அஸரு காத்திஇர் ரஹீம். அல்லாஹு தாலா இரத்த உறவுகளை சேர்ந்து நடந்ததுடைய அடையாளத்தை நீண்ட காலத்துக்கு அல்லாஹ் வைப்பான். இரத்த உறவு முறிச்சவன் அடையாளத்தை அல்லாஹு தாலா மிக வேகமா அழிச்சிருவான். அதாவது உங்களுக்கு அசர்கள் இருக்கும், உங்களோட முயற்சிகள், உங்களோட இதுகள், உங்களோட வாழ்க்கையில எத்தனை விஷயம், அந்த அசர் அல்லாஹ் லேசில் அழிக்க மாட்டான். ஏன்னா நீங்க ரத்த உறவு கூட சேர்ந்து நடக்கிறவர், அதுக்கு அல்லாஹ் தாலா நீங்க பாவம் செஞ்சாலும் சரி, எத்தனையோ பிழைகள் செஞ்சாலும் சரி, தவறுல இருந்தாலும் சரி, அல்லாஹ் அந்த ரத்த உறவுடைய பலத்தால் உங்களை அப்படியே என்ன செய்வான், பாதுகாத்து கொண்டே இருப்பான். ரத்த உறவு உங்களை பாதுகாத்துக்கொண்டே இருக்கும். ஆனா ரத்த உறவு சேர்ந்து நடக்காம வைக்கிறான் தானே, அவன்ட பாவங்கள் அது இதெல்லாம் அவசர அவசரமா அல்லாஹ் செஞ்சு அதரை அந்த ஏற்படுத்திடுவான். ஆனா ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவன் அல்லாஹ் தாலா பாதுகாத்துக்கொண்டே வருவான். காரணம், முக்கியமான ஒரு ஃபித்ரத்தை அவன் என்ன செய்யறான், பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லி இமாம் தய்யிபி சொல்றார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தைன்னு பாருங்க. எனவே இரத்த உறவு சேர்ந்து நடக்கிறதால கிடைக்கிற பலன்கள் என்ன என்றதை, இரத்த உறவுகளை எப்படி எப்படியெல்லாம் சேர்ந்து நடக்கிறது முக்கியத்துவம் கொடுத்திக்கிறான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கொள்றோம். இரத்த உறவு சேர்ந்து நடக்கிற பலன்கள் அப்படின்னு ஒரு பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது ஒரு மனிதனுடைய ஈமானிய பூரணத்துவத்துக்கும் அவனுடைய இஸ்லாம் சிறப்பு இடத்துக்கும் ஒரு ஆதாரம் அது. இரத்த உறவோட நடக்கிறவங்கள சிறப்படுத்துக்காங்க. சில மக்கள் இருக்கிறாங்க, ஃபஜ்ரை தொழுட்டு போய்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க, அசரை தொழுட்டு போய்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. சாதாரண பழங்கள் எடுத்து போட்டு நம்ம அந்த வசதியே கண்டு பழகினவங்க என்னது இந்த லக்ஸரி என்ன இதுகளுக்கெல்லாம் போய் அப்படி அந்த மாதிரி தெரிஞ்சு பழகின பாட்டி, இந்த ஏன் தான் பழம் எடுத்துட்டு வரானுங்க, ஏன் இதெல்லாம் எடுத்துட்டு வரான், இதெல்லாம் இன்றைக்கு ஒரு சப்ஜெக்ட் இல்லை. ஒரு கிலோ அரிசி எடுத்துட்டு வந்தா எப்படி ஃபீல் பண்ணுவோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தீங்க ஃபீல் அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனா அவங்க ரத்த உறவுகளை சேர்ந்து பழகினா எதையாவது சின்னோடு கொண்டு வந்து தங்கச்சி கொடுக்குறது, தாத்தா கொடுக்குறது அப்படின்னு ஒரு வளமையோட அப்படியே வச்சிருப்பாங்க. அது வந்து பெரிய நன்மை. கொட்டினா தான் நன்மைன்னு அர்த்தம் அல்ல, உள்ளத்தை சேர்ந்து நடக்கிறது நன்மை. அந்த மாதிரி நடக்கக்கூடியது ஈமானுடைய ஒரு அழகுக்கான ஒரு ஆதாரம். அடுத்தது ரெண்டாவது அதனுடைய பிரயோஜனங்கள்ல உண்டு, வாழ்க்கையில் வளம், அதை பரக்கத்தும் ரிசுக்கில பரக்கத்தும் என்ன செய்யும், அதனால கிடைக்கும். அதே போல அதாவது இறைவனுடைய திருப்தியும் கிடைக்கும், அதுக்கடுத்தா மக்களுடைய திருப்தியும் கிடைக்கும். ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவனுக்கு அந்த திருப்தி என்ன செய்யும், கிடைக்கும்.